எல்லா பசுமாட்டுக்கும் கண்ணு போடும்போது காலு தான் முதல்ல வெளியில வரும்.
முதல்ல வெளியே வரும்.
ஏதாவது ஒரு பசு அதிர்ஷ்டவசமா தான் தலை வெளியில வரும்.
தலை வெளியே வரும்.
அப்படி அந்த தலை வெளியில வரும்போது சொல்ல தலைச்சம் பொண்ணா இருக்கிறாங்க பத்தியா, அவங்க தலைச்சம் பொண்ணா இருக்கிறவங்க தலைச்சங்கருவ சுமந்து இருக்கும்போது அந்த மாற்றை 3 முறை சுற்றி வலம் வந்தாக்கா சுக பிரசவம் ஆகுன்றது ஐதீகம்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இதை நான் சொல்ல, எனக்கு எங்க குரு சொல்லி கொடுத்தாரு, அவருக்கு அவங்க குரு முன்னோர்கள் சொன்னது.
ஐதீகம்.
அப்படி இருக்கின்ற சமயத்துல பசுவின் முகம் முன்புறம், கன்றின் முகம் பின்புறம், இருதலை பசுவின் ரகசியம் இதுவே என்று கௌதம ரிஷி உரைத்தார்.
ஆமாங்க. முன்புறம், பின்புறம். உரைத்த உடனே ஆமாங்க.
அவருக்கு உரைத்த உடனே அகலிகையை கௌதம ரிஷிக்கு திருமணத்தை செய்து வைத்தார்கள் தேவர்கள்.
ஆமாங்க.
இப்ப கௌதம ரிஷி அந்த அகலிகை யாரு?
குருமகன் மனைவி.
கௌதம ரிஷி வந்து தன்னுடைய குருமகானின் மனைவி.
மனைவி.
அவள் மீது இவனுக்கு மோகம் போகவில்லை.
போகவே இல்லை.
ஆகையால் அவர்கள் இருவருமே அவர்களது குடியலுக்குள் சென்றார்கள்.
சென்றார்கள்.
அப்படி சென்றவுடனே இவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
அந்த பெண்ணின் மீது இருந்த காம மோக